நெருங்கும் மக்களவைத் தேர்தல். தமிழகம் புதுச்சேரியில் பரப்புரை நிறைவு. இனி யாரும் பரப்புரையை மேற்கொள்ளக்கூடாது. தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. பாஜகவின் ஊழல்களை சொன்னால் ஆன்டி இண்டியன் என்று சொல்கிறார்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வருவதால் மற்ற கட்சிகளுக்கு பயம். தமிழிசை கருத்து. உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. அண்ணாமலை திட்டவட்டம். செந்தில் பாலாஜியை ஏப்ரல் 22 நேரில் ஆஜர்படுத்தவும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. நாட்டு நலன்களை முன்னிறுத்தி இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. நீண்டகால ஆட்சி முறையை ஒழித்து புதிய ஆட்சி முறையை உருவாக்குவோம். சீமான் பேச்சு. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தபோது நமக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்காத ஆட்சி வேண்டுமா? திமுக எம்பி கனிமொழி கேள்வி. பாஜகவின் எண்ணம் தமிழ்நாட்டில் எடுபடாது. இபிஎஸ் கருத்து. மோடியின் வாக்குறுதிகளை கேரள மக்கள் நம்ப மாட்டார்கள். பினராயி விஜயன் காட்டம். 60 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியால் செய்ய முடியாததை 10 ஆண்டுகளில் செய்து முடித்தேன். பிரதமர் மோடி பெருமிதம். 25 பேருக்காக ஆட்சியை நடத்துகிறார் பிரதமர் மோடி. ராகுல் காந்தி விமர்சனம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வரலாறு காணாத கனமழை. ஓமனில் 18 பேர் பலி. இன்றைய IPL போட்டி பஞ்சாப் மும்பை அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.